இந்த சுருட்டு வாசனை ஒன்று வந்தது இல்லையா? இந்த சுருட்டு வாசனை எப்படி வருது அப்படின்னா, என்ன அற்புதம் இன்னைக்கு யாருக்கு செஞ்சார், இதை பார்க்கறதுல தான் எனக்கு ஆர்வமே இருக்கும். எனக்கு இவரை பார்க்குறப்ப இவர் அப்படியே கண்ணப்பராகவே கேளக்கியர் பார்த்துருக்கிறார் அப்படின்னு நான் தான் நினைக்கிறேன். சில பேர் டக்கு டக்கு டக்குன்னு வாழ்க்கையில் மேலே வராங்கன்னா அதுக்கு இன்னொருத்தவங்களோட பிளஸ்ஸிங் நிச்சயமாக வேணும். இந்த கேளக்கியர்னு அவர் வாயால் அந்த பேரை சொன்ன உடனே நான் முதல்ல கூகுளில் தான் அடித்து பார்த்தேன். கூகுள் அடித்தப்ப இப்படி ஒரு தரவே கூகுள்லேயே இல்லை. எனக்கே ஆச்சரியம், ஒருவேளை நாம தான் பேரை தப்பாக கேட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஐயா கிட்ட மறுபடியும் வந்தார். ஐயா கிட்ட மறுபடியும் கேட்குறேன், ஐயா உங்களுக்கு வேற பேர் வைக்கட்டுங்களா, இதே பேர் சொல்லட்டுமா மக்கள்கிட்ட அப்படின்னப்ப கேளக்கியருங்கிற பேரே சொல்லுங்க அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு அப்போ தான் நான் முடிவு பண்ணேன். நான் இவரை ஒளியின் ரூபத்தில் பார்த்தேன், இவர் முகத்தை நான் சரியாக பார்க்கல. ஓகே, ஆனாலும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, நான் ஒரு தலப்பாக கட்டியிருக்கேன், ஒரு முறுக்கு மீசை வச்சுருக்கேன். இந்த ரெண்டு அடையாளமும் அவர்கிட்ட இருந்துச்சு. முகம் தெளிவாக தெரியல, பட் இந்த அடையாளங்கள் இருந்தங்காட்டி அவர் அப்படியே பார்த்து காப்பி பண்ணி நான் நானாக இருக்கேன். நான் இப்படி இல்லை, அவரை பார்த்தங்காட்டி அவராக நான் மாறிட்டேன். என்னுடைய கோவில்லையும் நாம் வடிக்க போகிற அந்த சிலைக்கு கண்டிப்பாக தலைப்பாக இருக்கும், மீசை இருக்கும். நான் என்ன ரூபத்தை பார்த்தேன்னா கிட்டத்தட்ட அந்த ரூபத்தை ஒத்து இருக்கிற மாதிரி ஒரு கற்சிலை ஏற்பாடு செய்து அந்த சிலை தான் பிரதிஷ்டையும் பண்ண போகிறோம். இவர் ஈசன் திருவடை பற்றி வந்தங்காட்டி கண்டிப்பாக நம்ம ஆலயத்தில் நந்தீஸ்வரர் இருப்பார், அவருக்கு முக்கியத்துவம் இருக்கும். ரெண்டாவது, இந்த சுருட்டு வாசனை ஒன்று வந்தது இல்லையா? இந்த சுருட்டு வாசனை எப்படி வருது அப்படின்னா, நான் வந்து கருப்பண்ணசாமியோட ஒரு தீவிர பக்தன்னு சொல்லலாம். எனக்கு அந்த வழிபாடு இருக்கிற ஒரே காரணத்துக்காக இவர் அந்த சுருட்டு வாசனை முதல் முதல்ல எனக்கு கொடுத்தாரு. எனக்கு அப்படியே கண்கள் கலங்கிருச்சு. அதனால காவல் தெய்வமாக நம்ம கோவிலுக்கு வெளியே கருப்பண்ணசாமியும் இருப்பார். அப்போ நம்ம கோவிலில் மொத்தமாக kelakiyar siddhar இருப்பார், நந்தீஸ்வரர் இருப்பார், கருப்பண்ண சுவாமி இருப்பார். இந்த மூணு பேருமே இருப்பாங்க. இந்த மாதிரி வடிவத்தில் தான் நம்ம கோவில் கட்டவும் போகிறோம். நீங்கள் என்ன வேணாலும் வேண்டுங்க, உங்கள் மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வு kelakiyar siddhar நமோ நமக. நாங்கள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இருபது குரூப்புக்கு மேற்பட்ட வச்சுருக்கோம். இதில் ஒவ்வொரு குரூப்லையும் ஆயிரம் பேர் இருக்காங்க, இருபதாயிரம் பேர் இருக்காங்க. தினமும் காலையில் எந்திரிச்சா ஒவ்வொருத்தங்கள்ட்டிருந்து என்ன அற்புதம் இன்னைக்கு யாருக்கு செஞ்சார், இதை பார்க்குறதுல தான் எனக்கு ஆர்வமே இருக்கும். அதை பார்க்கும்போது உண்மையாலுமே இவர் எனக்கு செய்கிறத விட அதிகமாக இருக்கும் மற்றவங்களுக்கு செஞ்சது. ஒருத்தர் போட்டிருக்கிறாரு, அவர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஹை போஸ்டிங் இதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, எக்ஸாம் எழுதிட்டாரு, ரிசல்ட் வந்து நவம்பரில் தான் வருது. இதை ஒரு ஃபோர் மந்த்ஸ் பிஃபோர் அவர் சொல்கிறார், நவம்பரில் தான் ரிசல்ட் வருது. நாங்கள் வந்து அவருக்கு மட்டும் ஜூலையிலேயே ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் செலக்ட் ஆகிருக்கீங்க, மீதி எல்லாருக்கும் நவம்பரில் தான் நாங்கள் ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணுவோம். மொத்தம் ஏழு பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம், ஏழு பேரில் நீங்கள் ஒரு ஆள் செலக்ட் ஆகிட்டீங்க, மீதி ஆறு பேரையும் நாங்கள் நவம்பரில் தான் செலக்ட் பண்ணோன்னு ஜூலைலேயே இவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவர் ஜூலைலேயே எனக்கு அனுப்புகிறாரு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, அது எப்படி அப்படி ஸ்பெஷலிஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னு. இதை தாண்டி துபாயில் வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒருத்தர் அவர் என்கிட்ட சொல்கிறாரு, சார் நான் இங்கே வந்து ஒரு ஹாஸ்டலில் தங்கி வேலை செய்கிறேன், என்னால் தீபம்லாம் இங்கே ஏற்ற முடியாது, என்னால் அந்த நெய் தீபம் மண் தீபம் இது எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னாரு. நீங்கள் மனதுருகி கூப்பிடுங்க போதும், சித்தர்களுக்கெல்லாம் உங்கள் மனசு தான் கா முக்கியம் அப்படின்னு அவர் வேண்டுறாரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்க அம்மாவுடைய ஆப்ரேஷனுக்கு இந்தியாவில் பணம் தேவைப்படுது. ஆனால் துபாயில் ஒரு மூணு மாத காலமாக அவருக்கு சம்பளம் பெண்டிங்லேயே இருக்குது. இவருக்கு இந்த பக்கம் பணம் வேணும். ஆனால் அங்கே சேலரியை சைன் பண்ணக்கூடிய மேனேஜர் தமிழ்நாட்டுக்காரரு, அவர் தமிழ்நாட்டுக்கு வெக்கேஷனுக்கும் ஒரு பர்சனல் வேலையாகவும் வந்துட்டார். இப்போ அங்கே சைன் பண்ணாதங்காட்டி இவருக்கு பணம் வந்து கிரெடிட் ஆகல, அப்படியே ஹோல்ட் ஆயிருச்சு. இவருக்கு இன்னும் ஒரு மூணு நாளுக்குள்ளே பணம் வேணும் ஆப்ரேஷனுக்கு. இவர் சொல்லிட்டார் கேள கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு இன்னும் மூணு நாளுக்குள்ளே கைக்கு பணம் வரணும், எங்கள் அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னாரு. இவர் அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு போகும்போது அந்த இவரோட சேலரி சைன் பண்ணி அந்த காப்பி கொடுக்குறாங்க. இந்தாங்க உங்களுக்கு சேலரி சைன் ஆயிருச்சு, கிரெடிட் ஆயிரும் நாளைக்கு அப்படிங்கிறாங்க. எப்படி அவர் தான் இந்தியாவில் இருக்கிறாரே வரவே இல்லையே அப்படின்னு. இல்லை, அஃபீஷியலாக ஒரு சைன் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதனால அர்ஜென்ட்டாக கம்பெனி அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி நேற்று நைட்டு வந்து சைன் பண்ணிவிட்டு அவர் டேபிள் மேலே இருந்த எல்லா ஃபைல்ஸுமே சைன் பண்ணிட்டார். அதில் உங்களுதும் சைன் ஆயிருச்சு. திரும்ப அவருக்கு மறுபடியும் ரிட்டன் டிக்கெட் போட்டு அவர் மீண்டும் அங்கேயே போயிட்டாரு அப்படிங்கிறாரு. இப்போ என்னன்னா, ஒரே இரவில் வந்து போகக்கூடிய அளவுக்கு அற்புதங்களை நடத்தி அவர் அவரை பார்க்கவே இல்லை அந்த மேனேஜரை. ஆனால் இவர் என்ன கேட்டார்னா, எனக்கு மூணு நாளைக்குள்ளே பணம் வேணும் அப்படின்னாரு. மூணு நாளைக்குள்ளே செஞ்சார். இவர் நெய் தீபம் ஏற்றலை, மண் தீபம் ஏற்றலை, எதுவுமே பண்ணலை. இந்த இடத்துக்கு தான் கடவுள் வந்து கண்ணப்பர் மாதிரி எனக்கு ஞாபகம் தான் வந்துச்சு. நம்ம எல்லாரும் சைவம் தான் இருக்கிறோம், பட் அசைவத்தையே கண்ணப்பர் படைச்சார். பட் மனமுகந்து ஏற்றுக்கிட்டார். யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி இருப்பார், எல்லாருமே கண்ணப்பர் ஆயிர முடியாது. எனக்கு இவரை பார்க்குறப்ப இவர் அப்படியே கண்ணப்பராகவே கேளக்கியர் பார்த்துருக்கிறார் அப்படின்னு நான் தான் நினைக்கிறேன். இதை மாதிரி அற்புதங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். சுகர் பேஷண்ட் ஒருத்தங்க கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு வயசுக்கு அவருக்கு மேலே. நான் வந்து இந்த மாதிரி சமணங்கால் போட்டு உக்காந்து மந்திரம் சொல்லுங்க அப்படின்னா, இல்லை சார் கால் ரெண்டுமே என்னால் மடக்க முடியாது, நான் சேரில் உட்காந்துக்கலாமா அப்படின்னு. நீங்கள் சேரில் உட்காந்துக்குங்க, பட் கீழே உட்காரணும்னு ட்ரை பண்ணுங்க, அப்படி மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்க ஓகே அப்படின்னாரு. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு, சரி இப்போ இருபது நிமிஷம் என்னால் கீழே உட்கார முடியுது அப்படிங்கிறாரு. நான் வேறு எதுக்காகவும் வேண்டலை, ஆரோக்கியத்துக்காக தான் வேண்டினேன். இந்த சுகர் குறையணும், என்னோட கால் வீக்கம் குறையணும், நான் கீழே உட்காந்து எப்போதும் கேளக்கியரை நமஸ்காரம் பண்ணணும்னு கேட்டேன், அதை கேளக்கியர் கொடுத்தாரு அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியம், அளவில்லாத ஆச்சரியம். இப்போது மக்கள் என்னையவே பிளஸ் பண்ணுறாங்க, சார் நீங்கள் நூறு வயசு வாழணும், ஆயிரம் வருஷம் வாழணும் அப்படிங்கிறப்ப. இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா இதில் என்னுடைய உழைப்புங்கிறது கொஞ்சம், மீதி இத்தனை பேரோட பிளஸ்ஸிங் சேர்ந்து தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னா அது ஒரு காரணம். இதுவும் நான் வாழ்க்கையில் வாழ்ந்து புரிஞ்சுக்கிட்டேன். சில பேர் டக்கு டக்கு டக்குன்னு வாழ்க்கையில் மேலே வராங்கன்னா அதுக்கு இன்னொருத்தவங்களோட பிளஸ்ஸிங் நிச்சயமாக வேணும். இப்போ என்னால் ஒரு ஒரு லட்சம் பேருக்கு மேலே வாழ்வு நல்லா இருக்கிறாங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேரோட பிளஸ்ஸிங்கும் ஒன்றா சேர்ந்து என் கர்மா எல்லாம் மாற்றப்பட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு தப்பு பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னே வச்சுக்கோமே, நான் ஒரு கெட்ட கர்மா பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு ஒரு தண்டனை நிச்சயமாக விதி எனக்கு கொடுக்கும். ஆனால் நான் பண்ணுற கர்மாவோட எனக்காக பிளஸ்ஸிங்ஸ் வருது பார்த்தீங்களா, அதனுடைய குவான்டிட்டி இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. இப்படிங்கிறப்ப கடவுள் என்னை தண்டனைக்கே உட்படுத்த முடியல. இது இதை ஒரு தராசில் வச்சு இதுதான் மேலோங்கி இருக்குது. அப்போ என்ன பண்ணுறேன்னா என்ன இங்கே ப்ளஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இதைத்தான் நான் சொல்கிறேன், உங்கள் கர்மாவை ஜாஸ்தி பண்ணுங்க. இந்த இந்த மந்திரம் இந்த கேளக்கீரை எனக்கு கிடைச்சப்ப நான் மட்டும் நல்லா இருக்கட்டும், எனக்கு என் வாழ்க்கையில் கேட்டதெல்லாம் கிடைக்குதுன்னா இதை ஏன் நான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நாம் நினச்சிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய புண்ணியங்கள் என் அக்கௌண்ட்டில் சேர்ந்துருக்காது. அதனால தான் நான் கடந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், எனக்கு அடுத்த ஜென்மங்கிறது இனி இல்லை. ஏன்னா எப்போ ஒரு ஆத்மா பாவமற்ற தூய ஆத்மாவாக மாறுதோ இப்போ இது மோட்சம் அடைஞ்சிரும். அதனால் எனக்கு அடுத்த ஜென்மங்கிறது இல்லை, நான் மோட்சம் அடைஞ்சிருவேன், இது என்னுடைய கடைசி ஜென்மம். நீங்கள் எல்லாரும் இந்த மனுஷ பிறப்பு பிறந்தீங்க அப்படிங்கிறதுக்கு மோட்சம் அடையிறதுக்கு தானே தவிர இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்குன்னு கிடையாது. நமக்கு இங்கே விசா டெம்பரவரி தான், பர்மனண்ட் விசா நம்ம லோகத்தில் தான் இருக்குது. நீங்கள் எல்லாரும் எந்த லோகத்திலிருந்து இங்கே வந்தீங்களோ அந்த லோகத்துக்கே திரும்ப ரிட்டர்ன் போகணும். இதுதான் உங்கள் வாழ்க்கையினுடைய நோக்கமாக இருக்கணும். இந்த உலகத்து மேலே நீங்கள் ஒரு பற்றற்ற நிலையை ஏற்படுத்திக்கோங்க, ஈஸியாக நீங்கள் மோட்சம் அடைஞ்சிட முடியும். அதை உங்களுக்கு ஈசன் நிச்சயமாக அருளுவார். நன்றி.